அடுத்ததாக அன்பு நேயர்களே, கும்பராசிக்காரங்க சொல்லப்படுறேன். கும்பராசிக்காரங்க இந்த சனி பயிற்சி முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரங்க இன்ன வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தவர் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு நாலு எட்டு பதினொன்று இந்த மூணு இடங்களையும் பார்க்குறார். இதில் நல்லது கெட்டது என்னென்னு பார்க்க போகிறோம். அப்போ ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கனால இது வந்து கடைசி சனி தான் சொல்லுவாங்க, பாத சனின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கண்டிப்பாக கொடுக்கலவங்களை பிரச்சனை பண்ணுவார். அப்போது கடன் வழக்கு, கடன் பிரச்சனை இல்லாத நீங்கள் கவனமாக இருக்கணும். கரெக்டாக கடனை முடிச்சிடணும். இல்லை கடன் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வட்டி கட்டிட்டு வரணும். வட்டி நிலுவையில் இருந்தால் அதை கொடுத்து முடிச்சிடணும். இல்லைன்னா இந்த நா இந்த நாளில் நான் கொடுத்துறேன்னு சொல்லி முடிச்சிடணும். இது மாதிரிலாம் பண்ணணும். இல்லைன்னா வட்டி அதிகமாக போயிடும், பிரச்சனை வரும். சில பேர் கோர்ட்டு கேஸ்ன்னு போயிடுவாங்க நீங்கள் தொடர்ந்து வட்டி கட்டாமல் இருந்தீங்கன்னா. எல்லாமே நடக்கும். பெருசாக வரதை சின்னதாக ஆக்கணும். அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக குடும்பத்திலேயும் அன்பு ஆதரவாக இருக்கணும். வாக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யணும். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவிக்கும், மனைவியாக இருந்தாலும் கணவனுக்கும், பிள்ளைகளுக்கும், எது இருந்தாலும் அவங்கள மனநலமாக பார்த்துக்கணும். குடும்ப உறவுகள் மேம்பட வைக்க வேண்டும். இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்தது கல்வியில் தடைபட ஏற்படுறது இருக்கும், அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி எழுதி பாஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த சனி பயிற்சியில் கொஞ்சம் கவனமாக இருந்து ஊன்றி படிக்கணும், விடாமுயற்சியோடு படிக்கணும். அப்போ தான் முடியும். தியானம், தவம், இது மாதிரி ஜபம்லாம் பண்ணிட்டு வரலாம். இறை வழிபாடு ரொம்ப ஏற்றமாக இருக்க சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கறனால வீடு விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் வீடு வாங்கின வீடு கூட சரியாக பார்த்து வாங்கியிருக்கணும். இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடாது, அதுக்கு முன்னாடியே வாங்கியிருக்கணும். இல்லைன்னா அந்த காலகட்டத்தில் வாங்கணும்னு இருந்தால் கவனமாக பார்த்து வாங்கணும். இடம் வாங்கி போட்டாலும் கவனமாக பார்க்கணும். டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நண்பர்கள் உறவுகள் வாங்கிலும் பிரச்சனை வரும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கணும், கவனமாக இருக்கணும். உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு பிரச்சனை இருக்குது, சண்டை வரதுக்கு பிரச்சனை இருக்குது, பிரச்சனையாக போகுது, இதெல்லாம் நடக்க போகுது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் பார்த்துக்கணும், கவனமாக இருக்கணும். கல்வியில் கவனமாக இருக்கணும். இதெல்லாமே முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி அந்த அந்த சனி பெயர்ச்சி காலத்தில் இருந்ததுன்னா படிக்கணும்னு தான் கவனமாக படிக்கணும், விடாமுயற்சியோடு படிக்கணும், ஊக்கமாக படிக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அடுத்தாக எதிராளி கவனத்தை கவனமாக பார்த்துக்கணும். அவங்க மூலியமாக ஏதாவது கெடுதல் வரும், மறைமுக எதிர்ப்புகள் வரும், அதெல்லாம் கவனமாக பார்த்து நடந்துக்கணும். அப்போ நல்லவங்களை கூட வச்சுக்கணும். தெய்வ சக்தியை வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். ஆயுள் பயம் ஏற்பட்டு இருக்கும். அப்போ வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும், வெகு ஜாக்கிரதையாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தொடர்ந்து தெய்வ சிந்தனையோடு இருக்கணும். அது பண்ணாலே நல்லாயிடும். அது இல்லாமல் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கணும்.
அவங்களுடைய மனம் நோகாமல் நடந்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாமே சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணலாம். மூட்டை தூக்குறவங்க, துப்புரவு செய்கிறவங்க, இது மாதிரி ரொம்ப கீழ்நிலையில் உள்ளவங்களுக்கு அவங்களாம் சம்பளம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உதவி பண்ணலாம். இதெல்லாம் ஒரு பிரீத்தியாக சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவானை அனுதினமும் வழிபட்டு வணங்கிட்டு வரணும் சனிக்கிழமையில். இது இல்லாமல் நீங்கள் இந்த சனி பயிற்சியிலே கெட்டியாக பிடிச்சிக்கணும்னா மகா பிரத்யங்கரா, பிரத்யங்கரா என்கிற அந்த உக்கிர தெய்வத்தை பிடிச்சிக்கணும். இந்த சனி பிரீத்தி அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரங்கள் பிரத்யங்கர தேவியை வழிபட்டு வந்தனால் செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி வழிபட்டு வரலாம். தொடர்ந்து இது பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் பிரத்யங்கரா தேவிக்கு மிளகாய் ஹோமம் செய்வார்கள். அந்த ஹோமத்தில் கலந்துக்கலாம். பெரும்பாலும் அமாவாசையில் பண்ணுவாங்க, அந்த ஹோமத்தில் கலந்துக்கலாம். இதெல்லாமே நல்ல ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் கெட்டியாக அந்த பிரத்யங்கரா தேவி பிடிச்சிட்டிங்கன்னா வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய பாதகங்கள் எல்லாமே நீங்கி தடைகள் தாம விலகி நற்பலன் தான் ஏற்படும். கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் ஏற்பட போகுது. என்ன சொல்லி இந்த மு முன்னெச்சரிக்கையாக அந்த ப விஷயங்களை வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் கவனமாக வந்து கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.